Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்கா போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே பயங்கர வருத்தத்துலேயும் பயங்கர டென்ஷன்லேயும் வந்து நம்ம குமரன் வந்து இருக்காங்க. நான் சொல்கிறது இவங்க யாருமே ஏன் புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க. காவேரி கிட்ட பேசினாலும் கண்டிப்பாக காவேரி இதுக்கு ஒத்துக்க மாட்டா. இப்போ என்ன பண்ணுறது? ஏன்னா யமுனாவுக்கும் நிவீனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா அவங்க லைஃப் நல்லா இருக்குன்றது என்னுடைய எண்ணம். அதையே இவங்க புரிஞ்சிக்காம இருக்காங்க. கங்கா கிட்ட இதுக்கு மேலே பேசவும் முடியாது. ஏன்னா யமுனா அந்த மாதிரி வருத்தப்படுறதை என்னால் பார்க்க முடியல. அதுவும் இல்லாமல் அப்பா ஸ்தானத்தில் நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் தான் எனக்கு உதவி பண்ணணும்னு சொல்லி கேட்கும்போது அதை எப்படி என்னால் மறுக்க முடியும்? கடவுள் மட்டும் எனக்கு ஏன் இப்படி ஒரு நிலையை கொடுக்குறாங்க தெரியலன்னு சொல்லிட்டு குமரன் ரொம்பவே தீவிரமாக யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம விஜய் வராங்க. விஜய் வந்ததும் என்ன ப்ரோ, எதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கீங்க? ஏன் உங்களுக்கு எதுவும் வேலை இல்லையான்றாங்க. வேலைக்கு என்ன எக்கச்சக்கமாக இருக்கு. அங்கே கொடைக்கானலில் இருக்கும்போது வேலைன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தேன். ஆனால் இங்கே அப்படியெல்லாம் கிடையாது. ஹை ஸ்பீடில் எல்லாம் ஓடிட்டு இருக்கு. இதுவும் நல்லதுக்கு தான், இருந்தாலும் குடும்ப பிரச்சனையும் பார்க்கணும் இல்லைன்றாங்க குமரன். அப்படி என்னதான் காவேரிக்கும் யமுனாக்கும் அக்கா தங்கச்சிங்க பிரச்சனையில நம்ம மூக்க நுழைக்க கூடாது, அது எனக்கு தெரியும். இருந்தாலும் காவேரி வருத்தப்படுறதை பார்க்கும்போது மனசுக்கு கஷ்டமா இருக்கு. எப்படியாவது இவங்க பிரச்சனையை தீர்த்து வைக்கணும்னு தான் நினைக்கிறேன், வேற எதுவும் கிடையாதுன்னு சொல்றாங்க. உடனே குமரன் யோசிச்சுட்டு இருக்காங்க. விஜய் ப்ரோ கிட்ட இந்த விஷயத்த சொன்னா வீட்டில் பேசினா ஒத்துப்பாங்களோ, அதனால இவர்கிட்ட சொல்லலாம்னு சொல்லிட்டு குமரன் முடிவு எடுக்கிறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.